எனக்கு 13 வயசு இருக்கும். ஒரு நாள் எங்கள் ஸ்கூலில் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை என்னுடைய வாத்தியார் கண்டுபிடிச்சிட்டு அந்த பிரச்சனையை அப்படியே நீ எழுதி, இதுக்கு காரணம் நான் தான்றதை எழுதி உங்க அப்பா கையில கையெழுத்து வாங்கிட்டு வான்னு சொன்னார். அதுக்கு என்ன 200 அடி அடிச்சிருந்தாலும் நான் வாங்கியிருப்பேன். எங்க அப்பாவை பார்க்குற தைரியம் எனக்கு இல்லை.
இல்லை,
ஒரு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், ஆனா சாகரத்துக்கு தைரியம் இல்லை, அதனால வீட்டை விட்டு ஓடி போயிடலாம் அப்படின்ட்டு 13 வயசுல 8வது படிக்கும் போது எங்கள் ஸ்கூலில் சரியா 6 மணி வரைக்கும் என்னால் முடிவெடுக்கவே முடியல. எல்லா கேம்ஸும் விளையாடிட்டு கடைசி ஆள் வெளியே போகிற வரைக்கும், இருட்டுற வரைக்கும் ஸ்கூலில் இருந்தேன். அதுக்கு மேலே எனக்கு தைரியம் இல்லை வீட்டுக்கு போகிறதுக்கு. வீட்டை விட்டு ஓடி போயிடலாம் அப்படின்ட்டு சைக்கிளை மெரிக்க ஆரம்பித்தேன். ஊரப்பாக்கம் தாண்டுறேன், இருட்டிடுச்சு. ஊரப்பாக்கத்தை தாண்டி மெரிச்சு போயிட்டே இருக்கிறேன். இந்த லஞ்ச் பேக் இன்னைக்கு என்னத்துக்கு, இது வெயிட்டாக இருக்குது, சைக்கிளை மெரிக்க முடியலன்ட்டு லஞ்ச் பேக் ஒரு இடத்துல தூக்கி போடுறேன். சிவானந்த குருகுலம் பக்கத்தில் இந்த லஞ்ச் பேக்கை தூக்கி போடுறேன். இந்த ஸ்கூல் புஸ்தகம் பேக்கெல்லாம் இனிமேல் என்னத்துக்கு, இதை வச்சுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அந்த பைய இன்னொரு இடத்துல தூக்கி வீசிட்டு நான் சைக்கிளை மெரிச்சு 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 போகிறேன். இரவு 10:30 11 மணி இருக்கும். செங்கல்பட்டு போயிட்டேன். எங்கள் வீட்டில் அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, நைட் டியூட்டி. அம்மாவுக்கு தெரியாது நான் வரலன்றது, எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. எங்கள் அக்கா மட்டும் இருக்கிறா, எங்கள் அப்பா இருக்கிறாரு. எங்கள் ஊரே என்னை தேடிக்கிட்டு இருக்குது. தங்கதுரை மகன் காணோம், டேவிட் காணோம். நான் சின்ன பிள்ளைல, 13 வயசுல எப்படி இருக்கும் ஒரு புள்ள காணோம்னா ஊரே தேடுது. கிணத்துல போய் தேடுறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போய் தேடுறாங்க, எங்கெல்லாம் நான் போகணும் எல்லா இடத்துலையும் என்னை தேடுறாங்க. இருதயம் கலங்குது. ஒரு சத்தம் கேட்டால் ஓடி போய் பார்க்குது ஜனம். ஊரே எல்லா பக்கமும் தேட ஆரம்பிச்சு. எதுக்கு தெரியுமா? மகனை காணும். எதுக்கு?
மகனை காணோம் காணோம்.
மகனை காணும். அடுத்த நாள் காலையில 3:30 மணிக்கு ஒரு டீ மாஸ்டர் என்னை பார்த்துட்டு சொன்னா, இங்க இருந்தா பிச்சை தாண்டா எடுக்கணும், மரியாதையா வீட்டுக்கு போயிடுன்னு சொன்னா. 3:30 மணிக்கு கிளம்பி திரும்பி சைக்கிளை மிரிச்சிட்டு வீட்டுக்கு வரேன். ஆடி போயிட்டேன், பயந்து போயிட்டேன். இதை விட பெரிய கூட்டம் எங்க வீட்டு வாசல்ல உள்ள வெளியே எல்லாம் நிக்கிறாங்க. எங்க அப்பா கலங்கி கண்ணில் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குது. எங்க பாட்டிமா செத்தப்பா அழல, எங்க பெரியப்பா செத்தப்பா அழல, எங்க தாத்தா செத்தப்பா அழல. ஆனா பிள்ளை காணோன்னதும் அவர் கலங்கி கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறார். என்ன ஆறுதல் சொல்றதுன்னே தெரியாம அப்பாவுடைய நெருங்கிய நண்பர்கள் அவர் எதிர்க்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க.
இவ்வளோ டீட்டெயில்ஸ் என் மனைவிக்கு கூட தெரியாது. காணாம போனேன் போயிட்டு வந்தேன் அது மட்டும் தான் அவளுக்கு தெரியும். இவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியாது. நெருக்கமானவர்கள் அவர் பக்கத்துலேயே உட்கார்ந்து அவர் ஆறுதல் படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, உன் பையனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, கடத்திட்டானா, இல்லை கொலை பண்ணிட்டாங்களா, இல்லை ஏதோ நடந்துச்சா, என்ன நடந்துச்சு, எந்த பதிலுமே இல்லை. ஒன்று தெரியும், பிள்ளை காணும்.
காணும்.
எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். எங்க வாழ்க்கையிலையும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. நீ சொல்லு, என் பிள்ளைய காணோம். என்னடா இது, புள்ளைய தொலைக்கிற வேலையாவே போச்சுன்னு நினைக்கிறீங்களா? விஷயம் இருக்குது, சொல்றேன்.
காணவில்லை போர்டு போடலாம் போல இருக்குல்ல. ஆண்டவர் எங்களுக்கு ஒரு பெரிய மகள், 2 பையன்க உண்டு. அதுல மூத்த மகன் சைரஸ்க்கு 5 வயது இருக்கும் பொழுது எல்லாருமாய் சேர்ந்து நாங்கள், என்னுடைய நாத்தனாரனுடைய வீடு சிட்னியில் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் தேசத்தில் இருக்கிறது. அதனால ஒரு 2 மாதம் அவங்களோடு கூட இருக்கும்படியாக இங்கேருந்து எல்லாரும் நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அவங்களுக்கு ஒரு பொண்ணு, எனக்கு 3 பிள்ளைகள், மொத்தமாக சேர்த்து அப்போ 4 பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு ஊர் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கடலுக்கு பக்கத்தில் போயிருந்தோம். சிட்னி ஹார்பர் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, அந்த துறைமுகத்துக்கு பக்கத்தில் ஒரு பீச்சுக்கு போயிருந்தோம். பக்கத்தில் கடல். அவ்வளோ நேரம் இருந்தவன் திடீர்னு காணோம். ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூப்பிடுறாங்க. கேமரா முன்னாடி நாங்கள் நிற்கிறோம், ஒரு ஆள் மிஸ்ஸிங். எங்க எங்க 5 வயசு தான் அவனுக்கு. சுற்று வட்டாரத்தில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே அவன் இல்லை. அங்கே இருக்கிற ஒரு சில ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க, அவங்க கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். என் குட்டி பையனும் என் சின்ன பையனும் அவனும் ஒரே ஷர்ட் போட்டிருந்தாங்க. அதனால அவங்க கிட்ட போய் காட்டி, இதே ஷர்ட் தான் அந்த பெரிய பையன் போட்டிருந்தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அடையாளம் காட்டி கிட்டத்தட்ட 47 நிமிஷமாய் போராடி கொண்டிருந்தோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பிள்ளைய காணோன்னா மனசு எப்படி பதறும்.
எனக்கு இவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. இந்த 3 பிள்ளைங்களை விட்டுட்டு அழுவுறதான்றது தெரியல. அவளை ஆறுதல் சொல்றதா, பிள்ளைய தேடுறதா, எதிர்க்க கடல் ஆழம், பதபதைத்து நிக்கிறாங்க.
47 நிமிஷம். இதற்கு இடையில சத்ரு போய் இவர் காதுல வேற பேசியிருக்கிறான். என்னன்னு தெரியுமா? இதுக்கு தான் 2 பையனுங்களை கொடுத்தேன் உனக்கு, ஒன்று இல்லைன்னா கூட பெருசா உனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறதுக்காகன்னு சத்ருவானவன் தன்னுடைய பொய்ய காதுகளில் போய் பேசுறான். நல்லா தெரிஞ்சுங்க, உங்க காதுல கேட்கிற பொய் ஆண்டவர் சொல்லுகிறது இல்லை, பிசாசு சொல்றது. நம்பாதீங்க, நம்பாதீங்க.
உன்கிட்ட இருக்கிறதுக்கு ஒரு டவுட்டை வைப்பான். உன்கிட்ட இருக்கிறதுல தான் ஒரு டவுட்டை கொடுப்பாம, அதை நம்பாத.
47 நிமிஷம் கழிச்சு 7 பேரு பெரிய பெரிய ரேஞ்சர்ஸ் ஆபீசர்ஸ், அது தவுளோன்னு இருக்குது, 5 வயசு சரியா, அவனை சென்டர்ல நடக்க வச்சு 7 பேரும் சுத்தி பெரிய துப்பாக்கி வச்சுக்கிட்டு தூரத்துல இருந்து அவர்கள் நடந்து வருகிறத நான் பார்த்தேன். உண்மையிலேயே என் கண்களுக்கு அந்த 7 பேரும் தேவதூதர்களாய் தெரிந்தார்கள்.
ஆமா,
ஆமென்.
அந்த நிமிஷம் என் பிள்ளைய கண்களில் பார்த்த அந்த நிமிஷம் என்னால விவரிக்கவே முடியல. ஹல்லேலூயா. ஏன் இவ்வளோ கதையை சொல்றோம் தெரியுமா? நீங்களும் நானும் தொலைஞ்சு போனதுனால தான்.
ஆமென்.
நீங்களும் நானும் அப்பாவை விட்டு ரொம்ப தூரம் போனதுனால தான்.
ஆமா.
அப்பாவால பொறுக்க முடியாம தான் குமாரனை அனுப்பி உங்களையும் என்னையும் தேடி கண்டுபிடிப்பதற்காக தான் இந்த உலகத்திற்கு அவர் அனுப்பி வச்சார்.
வசனம் தெளிவா சொல்லுது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். நல்லா கவனிங்க, திரும்பவும் சொல்றேன், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும்.
ஆமென். தேடவும் ரட்சிக்கவுமே.
ஒண்ணு தேடணும், ரெண்டாவது மீட்டெடுக்கணும்.
ஆமென்.
தேடிட்டு அப்படியே விட்டுடுறது கிடையாது. ஏன்னா அவன் என் பிள்ளை, நீ அவருடைய பிள்ளை, உன்னை ரட்சிக்கவும் தான் அவர் இந்த உலகத்திற்கு வந்தார்.
ஆமென். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.